ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு, நான் உங்கள் பார்த்தசாரதி. முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் ஆகிய ஐந்தொழில்களையும் புரிய வல்லவர். அத்தகைய விநாயக பெருமானின் பூஜையில் நாம் தவறாமல் அருகம்புல்லை பயன்படுத்துகிறோம். அது ஏன் என இதில் காணலாம். அனலாசுரன் என்ற அசுரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் அருகில் செல்பவர்கள் அனைவரையும் தன் உடல் வெப்பத்தால் எரித்து சாம்பலாக்கும் வரத்தினை பெற்றிருந்தான். இதனால் அவன் அருகில் செல்ல அனைவரும் பயந்தனர். அதனால் ஆணவம் கொண்ட அனலாசுரன் தேவர்கள், முனிவர்கள், மக்கள் என அனைவரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அனலாசுரனின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரவே தேவர்களும் முனிவர்களும் அனலாசுரனின் கொடுமைகளை முடிவுக்கு கொண்டு வர எண்ணி சிவபெருமானை சந்தித்து முறையிட்டனர். அவர்களின் குறைகளை கேட்டறிந்த சிவபெருமானும் அவர்களின் துயரை போக்க எண்ணி விநாயகரை அழைத்து அனலாசுரனை அழித்துவிட்டு வருமாறு கட்டளையிட்டார். விநாயக பெருமானும் அனலாசுரனை எதிர்கொண்டு அவனுடன் போர் புரிந்தார். கடுமையாக நடைபெற்ற போரின் இறுதியில் மக்கள் நலமோடு இருக்க அனலாசுரன் நடமாடுதல் கூடாது என நினைத்த விநாயகர் அவனை பிடித்து விழுங்கிவிட்டார். அதனால் விநாயகரின் உடல் வெப்பத்தால் எரிந்தது. வெப்பத்தால் தகிக்கும் விநாயகரை குளிர்விக்க தேவர்களும் முனிவர்களும் குடம் குடமாக தண்ணீராலும் பாலாலும் சந்தனத்தாலும் அவருக்கு அபிஷேகம் செய்தனர். ஆனாலும் அவருக்கு வெப்பம் தணியாததால் இமயமலையிலுள்ள பனிக்கட்டிகளை கொண்டு அவர் உடல் முழுவதும் அடுக்கினர். ஆயினும் பனிக்கட்டி உருகியதே அன்றி விநாயகரின் வெப்பம் தணியவில்லை. இதனை கண்ட சப்த ரிஷிகளான அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், ஜமதகினி, பரத்வாஜர், கௌதமர், காஷ்யபர் ஆகியோர் கூடி தங்களுக்குள் ஆலோசித்து ஒரு மூலிகையை கொண்டு வந்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்தனர். அதுதான் அருகம்புல். அதனால் விநாயகரின் வெப்பம் தணிந்தது. மகிழ்ச்சியுற்ற விநாயகரும் யார் ஒருவர் எனக்கு அருகம்புல் கொண்டு பூஜித்தாலும் அவர்களின் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன் என வரமருளினார். எனவேதான் பக்தர்கள் அனைவரும் விநாயகருக்கு தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்வதுடன் அருகம்புல் மாலையும் சாற்றுகின்றனர். விநாயகர் அருளால் வீட்டில் செல்வ வளம் பெருகுவதுடன் தோஷங்கள் நீங்கி நலமோடு வாழ விநாயகரை அருகம்புல் கொண்டு வணங்கலாம். அருகம்புல் சாறு இரத்தத்தை சுத்தப்படுத்தி தோல் நோய்கள் வராமல் தடுக்கிறது.